Hello friends, back to Bhavani lifestyle. பாப்பா காய்கறி விற்கிற விலைலாம் பார்த்தீங்கன்னா ஏன்டா மார்க்கெட்டு போயின்னு ஆயிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு 3 நாளில் வரப்போகிறாரு. அவரை வீட்டில் வச்சுக்கிட்டு நான்வெஜ் சமையல் பண்ண முடியாதுல்ல. அது வேறு யாரும் இல்லை, காதை கொண்டாங்க சொல்கிறேன். அந்த தொப்பை பிள்ளையார் இருக்கார்ல, அவர் தான். ஐயோ, உங்கள் காதில் சொல்கிறேன். அவர் என்னை விட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் தெரிஞ்சால் வருத்தப்படுவார். நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னு தெரிஞ்சாலும் அவர் வருத்தப்படுவார். நான் மனசில் என்ன நினச்சாலும் அவருக்கு தெரிஞ்சிருது. அவர் தான் வந்து எல்லா விலைவாசியும் ஏற்றிட்டாரு. நீங்கள் எதுவும் மாட்டி விட்டுறாதீங்க என் பேரை சொல்லி, பவானி லைஃப் அப்படி சொன்னான்னு. ஏன்னா அவர் நமக்கு இப்படி. ஆமாம், இப்போ அவர் எல்லார் வீட்டுக்கும் 3 நாளில் வரப்போகிறார் பார்த்தீங்களா? காய்கறி விலை அதிகம், எம்மாடி பழம் பக்கத்தில் போக முடியல. அதனால் என்னென்ன வாங்கியிருக்குன்னு பாருங்கள், வாங்க. நீங்கள் சொல்லிடாதீங்க அவர்கிட்ட. அவர் ரொம்ப கோவக்காரரு. நமக்கு வேறு ரொம்ப பர்சனலாக ரொம்ப அவரை பிடிக்கும். அவர் என்ன லவ் பண்ணுறாரு, நானும் அவரை லவ் பண்ணுறேன். சரிங்களா? யார்? தொப்பை பிள்ளையார். நான் அவரை பற்றி உங்கள்கிட்ட இப்படி சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவார். விவசாயி குத்தமும் இல்லை, சேல்ஸ்மேன் குத்தம் இல்லை, வெறும் நம்ம தொப்பை பிள்ளையாருனால தான். அப்பா பேசினா அவர் தெரிஞ்சா வச்சுக்க அவரை விட்டுட்டே போயிடுவார். என் கெதி பின்ன என்ன ஆகும்? விடுங்க. வில்லுலேருந்து வந்த அம்பும் திருப்பி போகாது, வாயில் வந்த சொல்லும் திருப்பி போகாது. அவரை நான் சமாளிச்சுக்கிறேன். வெங்காயம் 50 ரூபா, தக்காளி கிலோ 60 ரூபா, 30 ரூபா 20 ரூபா கிடைக்கும். இது 60 ரூபா. 1 கிலோ தான். ஒரு சின்ன ஃப்ளவரு 30 ரூபா. கேரட் அரை கிலோ 40 ரூபா. முட்டைகோஸ் ஒன்று 20 ரூபா. கோவக்காய்லாம் கிலோவே 30 ரூபா தான் இன்றைக்கி. எனக்கு அரை கிலோ 20 ரூபா கிடச்சிருக்கு கோவக்காய். பச்சை மிளகா 35 ரூபா 1/4 கிலோ. புடலங்காய் அரை கிலோ 40 ரூபா. இதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இவ்வளோ விலை அதிகமாகிட்டு. 1 கிலோ உருளைக்கிழங்கு 30 ரூபா. ஒரு லெமன் போன வாரம் 1 ரூபான்னு வாங்கினேன், இன்றைக்கி ஒரு லெமன் 5 ரூபா. 4 லெமன். வெந்தயக்கீரை ஒரு கட்டு 35 ரூபா. நமக்கு ஃப்ரீயாக கிடச்சது இந்த கொசுறு மட்டும்தான். என் வீட்டில் எக்கச்சக்க கருவேப்பிலை செடி இருக்குது. இருந்தால் சும்மா கிடைக்கிறது விடக்கூடாதுல்ல, வாங்கிட்டு வந்தாச்சு. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், என் கடை பக்கத்தில் எவ்வளோ விலைவாசி இருந்ததுன்னா என் வீட்டு பக்கத்தில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். அதனால தான் தொப்பை பிள்ளையாரை நான் உங்கள்கிட்ட போட்டு கொடுத்தேன். 40-45 நாளாக எல்லாருமே விரதம் இருக்காங்க. யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதுதான் காய்கறிக்கு மவுசு. அவரை welcome பண்ணல, அவர் சும்மாவா லேஸ்பட்ட ஆளா? ஆதி பகவான், வீர பகவான், தொப்பை பிள்ளையார், சிரட்டை பிள்ளையார், அவருக்கு 1008 பேர். சரி ஃப்ரெண்ட்ஸ், விளையாண்டது போதும். உங்கள் ஊர்லலாம் காய்கறி விலை என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. Tata, bye, love you.